பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நேற்றைய தினம் வெளியான இந்த 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவிலான அதிர்வலையை ஏற்படுத்திருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த 10ஆம் வகுப்பு தேர்ச்சி விகிதத்தை பொறுத்த வரைக்கும் எப்போது போலவும் இந்த வருடமும் வட தமிழக மாவட்டங்கள் தான் கடைசி இடங்களை பிடிச்சிருந்துச்சு. மேலும் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வெளியான இந்த 12ஆம் வகுப்பு தேர்ச்சி விகிதத்தில் கூட இதே வட தமிழக மாவட்டங்கள் தான் கடைசி இடங்களை பிடிச்சிருந்துச்சு. இது ஒன்றும் அவ்வளோ எளிதாக கடந்து போகிற விஷயம்லாம் கிடையாது. ஏன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இதற்கு பின்னணியில் மிகப்பெரிய அளவிலான அரசியல் சூழ்ச்சி இருக்குது என்பதை மக்கள் புரிஞ்சுக்கணும். குறிப்பாக வட தமிழகத்தில் பெரும்பான்மை சமுதாயமாக இருக்கக்கூடிய வன்னியர் சமூக மக்களும் பறையர் சமூக மக்களும் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு வருடமும் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி விகிதத்தில் வட தமிழகம் தொடர்ந்து பின்தங்கி வருவதற்கான முக்கிய காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா, தற்போது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் விடியா மூஞ்சி திமுக அரசும் இதற்கு முன்னாடி ஆண்ட அதிமுக அரசும் தான் மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுது. குறிப்பாக இந்த வட தமிழக பள்ளிகளில் ஆசிரியர் காலி பணியிடங்கள் மிகப்பெரிய அளவில் இருந்தும் கூட அதை கண்டுகொள்ளாத இந்த விடியா மூஞ்சி திமுக காலி பணியிடங்களை நிரப்பாமல் தொடர்ந்து திட்டமிட்டு வட தமிழக பள்ளி மாணவர்களோட வாழ்க்கையை சீரழிக்கிற வேலையில் ஈடுபட்டு வருதுன்னு தான் சொல்லணும். இதில் வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஊர்தோறும் மதுபான கடைகளை அமைச்சு அதன் மூலமாக லாபம் ஈட்ட காட்டுற ஆர்வத்தில் பாதி அளவு ஆர்வத்தை வட தமிழக பள்ளிகளோட ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்புறதுலையும் பள்ளி கட்டமைப்பை மேம்படுத்துறதிலும் காட்டி இருந்திருந்தா கட்டாயம் வட தமிழக மாவட்டங்களோட தேர்ச்சி விகிதம் அதிகரிச்சிருக்கும். ஆனால் ஆட்சியில் இருக்கக்கூடியவரோட நோக்கம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஊரை ஏமாத்துறதுலையும் ஊழல் பண்ணுறதுல மட்டுமே இருந்தால் எப்படி தமிழகம் முன்னேறும்னு சொல்லுங்க பார்க்கும். நீங்கள் எல்லாரும் சாதி கட்சி சாதி கட்சின்னு சொல்கிற பாட்டாளி மக்கள் கட்சி தான் இந்த பிரச்சனைக்காக தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வருது. இதில் வட தமிழக மக்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் நினைக்கிற மாதிரி இது ஒன்றும் வன்னியர் சமூக மக்களுக்கான பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாது. உண்மையை சொல்ல போனால் வன்னியர்களை விடவும் ஒருபடி அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பது யாருன்னு கேட்டிங்கன்னா அது பட்டியல் சமூக மக்கள் தான். தன்னை ஒரு பட்டியல் சமூக மக்களோட தலைவராக பொய்யாக சித்தரித்து பொழப்பு நடத்துகிற திருமாவளவன் அவர்கள் இந்த பிரச்சனைக்காக ஒரு குரலும் கொடுக்காம தொடர்ந்து கள்ள மௌனம் காத்துட்டு வரதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திமுக போடுற பிஸ்கட்டுகள் தான் சொல்லுவேன். இந்த 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்போட தேர்ச்சி விகித புள்ளி விவரங்களை கடைசி ஒரு 10-15 வருடங்களுக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா இதே வட தமிழக மாவட்டங்கள் தான் தொடர்ச்சியாக கடைசி இடங்களை பிடிச்சிட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் முழு முதல் காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா, தற்போது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திமுகவும் இதற்கு முன்னாடி ஆண்ட அதிமுகவும் தான் என்பதை இங்கே நான் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். இன்றைக்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பள்ளி கல்வித்துறைங்கிற அமைப்பே கெட்டு குட்டுச்சோராக போயிருக்குன்னு தான் சொல்லணும். போதிய ஆசிரியர்கள் இல்லாமலும் போதிய கட்டமைப்பு வசதிகள் இல்லாமலும் இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு சில ஆசிரியர்களுக்கு பாடம் நடத்தும் திறனே இல்லாமல் இருக்கிறதும் கூட இந்த தேர்ச்சி விகித குறைவுக்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுது. இந்த விடியாமூஞ்சி திமுக ஒரு ஆளுமையுள்ள அரசாக இருந்திருந்தால் என்ன பண்ணியிருக்கணும், அரசு பள்ளி மாணவர்களோட திறன் எந்த அளவில் இருக்குது என்ற கணக்கெடுப்பையும் மேலும் மாணவர்களுக்கு பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியர்களோட திறன் எந்த அளவுக்கு இருக்குது என்பதையும் கணக்கெடுப்பாக எடுத்து திறன் குறைந்த ஆசிரியர்களுக்கு ஒவ்வொரு வருடமும் ஏதேனும் ஒரு மாதம் திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுத்திருந்தா இன்னைக்கு தமிழக பள்ளி கல்வித்துறை மிகப்பெரிய அளவில் கட்டாயம் வளர்ந்திருக்கும். இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து சமூக நீதி நிலைநாட்ட துப்பு இல்லாத திராணி இல்லாத இந்த விடியாமூஞ்சி திமுக ஒருபோதும் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களோட திறன் எந்த அளவில் இருக்குது என்பதை கணக்கெடுப்பாக எடுக்காதுங்கிறதையும் மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். எந்தவித தொலைநோக்கு பார்வையும் இல்லாத இந்த திராவிட கட்சிகளோட அலட்சிய போக்கால தான் தமிழக மாணவர்களின் கல்வியும் இளைஞர்களோட வேலைவாய்ப்பும் மக்களோட பாதுகாப்பும் மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறியாக ஆகியிருக்குது என்பதை தமிழக மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். மேலும் இந்த திராவிட கட்சிகளோட தொலைநோக்கு பார்வையெல்லாம் எப்படி ஊழல் செய்யலாம், எப்படி ஊரை ஏமாற்றலாம், எப்படி சொத்து சேர்க்கலாம் என்பதில் மட்டுமே தான் இருக்குதே தவிர மற்றபடி இவர்களுக்கு வளர்ச்சி திட்டங்களை பற்றிய எந்தவித அடிப்படை புரிதலும் இல்லை என்பதை இங்கே நான் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். மேலும் தமிழக டாஸ்மாக் கடைகள் மூலமாக அதிகப்படியான மது விற்பனை செஞ்சு வட தமிழக மக்களை குடிக்க அடிமையாக்கி அவர்களின் பணத்தை சுரண்டி லாபம் ஈட்டுற இதே தமிழக அரசு அவர்களுக்கு முறையான கல்வியை கொடுப்பதில் மட்டும் பாரபட்சம் காட்டுவதற்கான விளைவுகளை மிக விரைவில் இந்த விடியாமூஞ்சி திமுக அரசு சந்திக்கும் என்பதை இங்கே நான் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன்.